குரு கடாட்சம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. என்ன விஷயம் அப்படின்னா, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக் என்ன அப்படின்னா, என்னுடைய குழந்தை சொல்கிற பேச்சை கேட்குறதே இல்லை, எப்போவுமே ஒரே அடம், சொல்கிற பேச்சை கேட்கவே மாட்றான், எப்போவுமே ஏதாச்சும் ஒன்று போட்டு உடச்சிக்கிட்டு ஏதாச்சும் ஒன்று தூக்கி போட்டுக்கிட்டு இப்படியே தான் இருக்கான், அடங்கவே மாட்டேங்கிறான் அப்படின்றது வந்து இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைகளில் நிறைய பெற்றோர்கள் வந்து இதை வந்து தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கீங்க. இதை பற்றி ஒரு வீடியோவும் போட சொன்னீங்க. என்ன விஷயம் அப்படின்னா, குழந்தை அப்படி என்பது முழுக்க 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 ஒரு தெய்வ அம்சத்தை சார்ந்தது. அது முழுக்க பிரபஞ்சத்தோட கண்ட்ரோலில் இருக்குது. அது இங்கே வந்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறதோ அது செய்யும். அது யாராலையும் நம்மளால் தடுக்கவும் முடியாது, அதுக்கு ஒரு தடை போடவும் முடியாது. முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த விஷயத்த நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, முதல்ல நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க அப்படின்றதும் நீங்கள் ஒரு செகண்ட் வந்து உணர்ந்து பார்க்கணும். நீங்களும் பிரபஞ்சத்தினுடைய குழந்தை தான். காலப்போக்கில் என்ன ஆயிட்டீங்க அப்படின்னா, மனம் போன போக்குலையும் நிதானத்தை இழந்து மனதின் பிடியில் சிக்கிக்கொண்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பெற்றோர்களாக இருக்கட்டும் இல்லை மற்றவங்களாக இருக்கட்டும், அவங்க திணிக்கக்கூடிய செயல்களில் நீங்கள் போக ஆரம்பிச்சிட்டிங்க. இதுதான் மெய். அந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்க அவங்களுடைய செயல்களை உங்களுக்கு திணிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அதனுடைய ஓட்டத்தில் நீங்கள் ஓடும்பொழுது உங்களுடைய ஃப்ரீடம் அப்படின்றது கெட்டு போயிடுது. ஸோ குழந்தையா இருக்கும்போது நீங்களுமே அவ்வளோ ஃப்ரீடமாக இருந்திருப்பீங்க. எந்த ஒரு பொம்மை வாங்கி கொடுத்தாலும் எது கொடுத்தாலும் அதை தூக்கி போட்டு உடைக்க தான் செய்வீங்க. ஏன் அப்படின்னா, பிறந்த நொடியிலிருந்தே இறைவன் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டார். என்ன அப்படின்னா, பிரபஞ்சத்தில் நீ படைக்கப்பட்டதே இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காண்டியும் மோட்சமும் முக்தியும் இறுதியாக நீங்கள் வந்து நெருங்கி உள்ளார வந்துடணும், எங்கேருந்து வந்தோமோ அங்கேயே போயிட்டு சேர்ந்துடணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி தான் வந்து இறைவன் அப்படின்றது படைக்கப்பட்டது. ஸோ குழந்தையினுடைய தேடலும் சரி, இல்லை குழந்தை எங்கே போய் சேரணும் அப்படின்றது அது முன்கூட்டியே தீர்மானிச்சிருச்சு. அது அதனுடைய செயலில் சரியாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய சொல் பேச்சை குழந்தை கேட்கணும், நான் சொல்கிற மாதிரி அவன் இல்லை அப்படின்னா இங்கே யாருமே யார் மாதிரியும் இருக்க மாட்டாங்க. உங்களை மாதிரி நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. அந்த ஒரே மாதிரி ஏழு பேர் இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம இன்னொரு நாள் அது வேற ஒரு டாப்பிக்கில் பேசுவோம். பட் குழந்தை அப்படின்பது முழுக்க முழுக்க பிரபஞ்சத்தை சார்ந்துள்ளது. ஸோ அது இதுதான் ஆகணும், அது அதுவாக தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முடிவுகளை குழந்தைகளுக்கு தயவு செஞ்சு திணிக்காதீங்க. அப்படி திணிச்சிட்டிங்க அப்படின்னா குழந்தையினுடைய தனித்துவம் கெட்டு போயிடும். அது என்ன பண்ண வந்திருக்கோ அந்த ஆத்மா அப்படின்றது அது இங்கே செய்யாமல் இறுதியில் வீணாக போயிடும். இப்படி தான் நீங்களும் வீணாக போயிருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு விஸ்காம் படிக்கிறதோ இல்லை ஒரு டாக்டர் படிக்கிறதோ இல்லை ஒரு பைலட்டோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று ஆகணும் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் பெற்றோர்கள் குறுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை கெட்டு போய்விடும் என்று அவர்கள் தலையிட்டு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிட்டு இருப்பாங்க. ஸோ அது நீங்கள் இல்லை, உங்களுடைய இயல்புத்தன்மை தான் நீங்கள். ஆனால் அந்த இயல்புத்தன்மையும் அந்த குழந்தைத்தன்மையும் நீங்கள் விட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, மனதின் பிடியில் சிக்கிக்கிட்டு ஆசை, பற்று, காமம் இந்த மாதிரி செயல்களை நீங்கள் ஈடுபட ஆரம்பிச்சிடுறீங்க. ஸோ குழந்தைகளை எப்போவுமே குறை சொல்லாதீங்க. குழந்தைகள் அதனுடைய போக்கில் வளர விடுங்க. கொஞ்சம் அப்படி தான் கஷ்டமாக இருக்கும். ஏன் அப்படின்னா கொஞ்சம் சொல் பேச்சை கேட்காது, கொஞ்சம் அடங்காது. ஏதாச்சும் ஒரு பொம்மை வாங்கி கொடுத்தா உடனே தூக்கி போட்டு உடச்சிரும். இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, உடச்சி பார்த்தா தானே உள்ளார என்ன இருக்குன்ட்டு தெரியும். ஸோ அது வந்திருக்கிறதே எக்ஸ்ப்ளோர் பண்ண தானே. ஸோ இறைவன் என்பவர் முழுக்க முழுக்க அது என்னவாக ஆக வேண்டுமோ அந்த ஆத்மா அப்படின்றதுல கருத்தில் வைத்து சரியாக தான் படைக்கப்பட்டிருக்கிறார், உங்களையும் உட்பட. அது தேடல் இன்றைக்கி ஆரம்பிச்சதுன்னா அது இறுதியிலே போயிட்டு இறுதியில் போயிட்டு எங்கே முடிக்கும் அப்படின்னா மோட்ச முக்தியில் போய் முடிஞ்சு அது என்ன செய்ய வந்திருக்கோ அது ஃப்ரீடமாக செய்ய விடுங்க. நீங்கள் குறுக்கிட்டு அந்த ஆத்மாவை எந்த ஒரு விதத்துலையுமே தொல்லை பண்ணாதீங்க. எல்லாமே ஆத்மாக்கள் தான், நீங்கள் உட்பட உங்கள் குழந்தைகள் உட்பட. இவ்வுலகில் இப்பிரபஞ்சத்தில் அனைத்துமே பிரபஞ்சத்தின் கட்டுப்பாட்டில் தான் உள்ளது. ஸோ குழந்தைகள் இப்போது வேணுமானால் நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கலாம். பட் போக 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 என்ன ஆகும் அப்படின்னா அது சரியான பாதையில் தனக்கானதை தேர்ந்தெடுத்து தனக்கானது எது சரியோ அந்த பாதையில் போகும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனில் கொஞ்சம் சரியில்லை தான் வெளியே. பல போதை பழக்கங்களுக்கும் பல போதை வஸ்துக்களுக்கும் அடிமையாகி தான் கிடக்காங்க. பட் அந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் தலையிட்டு அதை சரி செய்கிறது நல்லது தான். பட் குழந்தைய இயற்கையோட இயற்கையாக பிரபஞ்சத்தோட இணக்கமாக கொஞ்சம் வளர விடுங்க. இறைவன் இருக்கார், முழுக்க முழுக்க இறைவன் பார்த்துக்குவார். குழந்தைகள் என்பது இறைவன் கட்டுப்பாட்டில் உள்ளது. குழந்தைகளுக்கு கட்டுப்பாடு இல்லை, ஏனென்றால் இறைவனுக்கு கட்டுப்பாடே கிடையாது. நீங்கள் தான் காலப்போக்கில் வந்து மனம் போகிற போக்கில் போய்கிட்டு மனம் சொல்கின்ற கட்டுப்பாடுகள் எல்லாம் போட்டுக்கிட்டு நீங்கள் தான் ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷனில் இருக்கீங்க. பட் குழந்தைகள்ன்றது அப்படி கிடையாது. அது சுதந்திரமாக பிரபஞ்சத்தோடு பிரபஞ்சமாக இணைந்து அது ஒரு மேலான வாழ்வை வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஸோ தயவு செஞ்சு குழந்தைகளை திட்டாதீங்க, அடிக்காதீங்க. குரு கடாட்சம்.